குறிப்பாக விவசாயிகள், நான் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நான் ஒன்று கேட்டுக்கிறேன். நான் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை விவசாய பெருமக்களே, உங்க காலை பிடிச்சி நான் கேட்கிறேன், உங்க காலை தொட்டு நான் கேட்கிறேன், தயவு செய்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு உங்க ஓட்டை போடாதீங்க, உங்க குடும்பத்திலையும் ஓட்டு போடாதீங்க. தயவு செய்து நான் கேட்கிறேன், காலை பிடிச்சி கேட்கிறேன் விவசாய பெருமக்கள். ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளுக்கு நேரடியான எதிரி. அவர் நேரடியான எதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர். ஏன்னா எதுவுமே தெரியாது, விவசாயத்தை பத்தி தெரியாது. இப்ப சொன்னாங்க பாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு, அது என்ன கட்டுப்படி ஆவையா? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோரிக்கை என்ன? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு கொடுக்க வேண்டும், ஐயாயிரம் ரூபாய் ஒரு டன் கரும்புக்கு கொடுக்க வேண்டும். இங்க கரும்பு ஃபேக்டரி ஒன்று மூடிட்டாங்கன்னு சொன்னாங்களே, ஒரு மாற்று பயிராக இருக்கணும். இப்படியெல்லாம் விவசாயிகள் நலனுக்கு நலனுக்காக இருக்கின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. உங்களை என்னைக்குமே விவசாயிகளை என்னைக்குமே நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். உங்களுக்காக தான் நாங்கள் இருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா நீங்க இல்லைன்னா நாங்கள் யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட விவசாயிகளும் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருபது நீர்ப்பாச திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. இந்த காவிரி காவிரியுடைய உரிமைகளை நாம் இழந்திருக்கிறோம். காரணம் இந்த திமுக மு க ஸ்டாலின் அவர்களும் அவங்க அப்பா கலைஞர் அவர்களும் ரெண்டே பேர் தான். எவ்வளோ உரிமைகளை நாம் இழந்து இன்னைக்கு தண்ணிக்கு அடிச்சுக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் தண்ணி நிறையா வந்தால் கூட இங்கே நமக்கு அங்கே ஏரி குளத்துல இல்லை, தண்ணி கிடையாது, தண்ணி வரல, காவாயெல்லாம் தூர்ந்து போயிடுச்சு, தூர்வாரல, கணக்கில் மட்டும் தூர்வாரிட்டு இருக்கிறாங்க. திமுக அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தார்கள். அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் மாறி இருக்கிறது, மாற்று பயன்பாட்டுக்கு சென்றிருக்கிறது. நாற்பது லட்சம். அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, நம்ம ஏரிய குளம், ஏரிகள், கண்மாய்கள், ஓடைகள், ஆறுகளை நம்ம பராமரிக்கல, விட்டுட்டோம். அந்த ஏரிக்கு தண்ணி வரல, ஏன்னா அந்த வரத்துக்காக தூர்ந்து போயிடுச்சு. தண்ணி வராத காலம் அந்த ஏரியை வந்து ஆக்கிரமிப்பு வந்துடுச்சு. ஆக்கிரமிப்பு வந்த உடனே அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு ப அந்த ஏரிக்காக அந்த பயன்பாட்டில் இருக்கிற அந்த விவசாய நிலம்லாம் அதில் பிளாட்டு போட்டானுங்க. இப்படி நாற்பது லட்சம் ஏக்கரை நம்ம வீணாய் வீணாக்கிட்டோம். பிற சோறுக்கு எங்கே போக போகிறோம் நம்ம? வருங்கால தலைமுறைகள் எல்லாம் நமக்கு சோறுக்காக நம்ம பிச்சை எடுக்கின்ற நிலைமை வரும். அதை வரக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு நாங்கள் வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இங்கே நான் ஓட்டு கேட்க வரல. நான் திமுகவை அகற்ற வேண்டும், திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், இந்த கொடுங்கோல் இந்த ஊழலாட்சியை அகற்ற வேண்டும். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன்.